எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம நமஸ்கார ஸ்லோகம் அப்படிங்கிற வரிசையில் மகாலட்சுமியோட நமஸ்கார ஸ்லோகத்தை பார்க்கலாம். இதற்கு முன்னாடி வந்த பதிவில் பிள்ளையாரோட நமஸ்கார ஸ்லோகத்தை பார்த்தோம். இந்த பதிவில் நம்ம மகாலட்சுமி நமஸ்கார ஸ்லோகத்தை பார்க்கலாம். ரெண்டாவதாக மகாலட்சுமி. முதல் பிள்ளையார் பார்த்தோம், அடுத்தது மகாலட்சுமி. இந்த நமஸ்காரம் அப்படிங்கிறது சரணாகதி, சரணடைந்துட்டேன் அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தான். நம்ம மகாலட்சுமியை சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளோ கவலைகளோ நம்ம வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அந்த வகையில் மகாலட்சுமியோட ரொம்ப உன்னதமான ஸ்லோகம், இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் அப்படின்னா கனகதார ஸ்தோத்திரம் தான். அந்த கனகதார ஸ்லோகத்தில் ஒரு பதினாறு வரிகள் வரும், நமஸ்காரம் பண்ணுற மாதிரியான ஒரு வரிகள். அந்த வரிகளை சொல்லி தினசரி நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வ வளங்களும் ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதாவது பதினாறு வரிகள், பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த ஸ்டான்ஸால் உள்ள வரிகள். இதை நம்ம தினமும் சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். அந்த வரிகளை இப்போ நம்ம முதல்ல பார்த்துடலாம். நமோஸ்து நாளிக நிபானனாயை, நமோஸ்து துக்தோக்தி ஜென்மபூமியை, நமோஸ்து சோமாமுதர் சோதராயை, நமோஸ்து நாராயண வல்லபாயை. இது முதல் ஸ்டான்ஸா. நமோஸ்து ஹேமாம்புஜ பீடிகாயை, நமோஸ்து பூமண்டல நாயிகாயை, நமோஸ்து தேவாதி தயாபராயை, நமோஸ்து சாரியாங்குத வல்லபாயை. இது பதிமூணாவது அடி. அடுத்ததா நமோஸ்து தேவே பிரகுநந்தனாயை, நமோஸ்து விஷ்ணுருரசி சித்திதாயை, நமோஸ்து லக்ஷ்மியை கமலாலயாயை, நமோஸ்து தாமோதர வல்லபாயை. இது பதினாலாவது ஸ்டான்ஸா. அடுத்ததா நமோஸ்து காந்தியை கமலேக்ஷனாயை, நமோஸ்து பூத்தியை பவன பிரசூத்தியை, நமோஸ்து தேவாதி பரார்ச்சிதாயை, நமோஸ்து நந்தாத்மஜ வல்லபாயே. இது பதினஞ்சாவது. ஆக நாலு ஸ்டான்ஸா நாலு நாலு வரியில் இந்த பதினாறு வரிகளையும் சொல்லி நமஸ்காரம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இந்த நமஸ்காரம் எப்போ பண்ணலாம் அப்படின்னா காலை மாலை விளக்கேற்றும் போது பண்ணலாம். தினமும் இதை ஸ்லோகமாக சொல்லி பதினாறு நமஸ்காரங்கள் பண்ணலாம். இல்லைன்னா விளக்கு பூஜை பண்ணிவிட்டு பதினாறு முறை பிரதட்சணம் வரும்போது இந்த பதினாறு வரிகளை சொல்லலாம். இல்லைன்னா விளக்கு பூஜை பண்ணிட்டு முடித்த உடனே ஒவ்வொரு பூவாக போட்டு ஒரு நமஸ்காரம் அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆக மொத்தத்தில் இந்த பதினாறு வரிகளை நீங்கள் தினசரி பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறது அது வந்து ஒரு மஸ்ட். அதை வந்து ஒரு மேண்டேட்டரியாக வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாகவே கனகதாரா தினசரி சொன்னால் ரொம்ப நல்லது. அதுலேயும் இந்த பதினாறு வரிகள் ரொம்ப சக்தி வாய்ந்த வரிகள் இது. இதை தினமும் சொல்லி நமஸ்காரம் பண்ணால் ரொம்ப விசேஷம். இதை வந்து ஸ்லோகமாகவும் பாராயணம் பண்ணலாம். இந்த கனகதாரா முழுசாக சொல்ல முடியாட்டி கூட வாயில் வரலை நெருடலாக இருக்குங்கிற பட்சத்தில் இந்த பதினாறு வரிகள் ரொம்ப சுலபமானது தான். தினமும் இதை நீங்கள் படித்து நமஸ்காரம் பண்ணினேன் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். இந்த பதினாறு வரிகளை உபயோகப்படுத்தி நீங்கள் வந்து ஒரு பூஜை மாதிரி கூட பண்ணலாம். அதாவது பதினாறு நாள் இந்த பதினாறு வரி ஸ்லோகங்களை சொல்லி பதினாறு நமஸ்காரம் மகாலட்சுமியை வேண்டிட்டு மனசில் ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சி வேண்டிட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். இந்த பதினாறு வரிகளை நீங்கள் இந்த மாதிரி கூட பிரயோகப்படுத்தி நீங்கள் உங்களோட காரியத்தை சாதிச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரிகள் இதெல்லாம். அதனால் இதை தினமும் உபயோகப்படுத்துகிற மாதிரி, பிரயோகப்படுத்துகிற மாதிரியான ஒரு முறையை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். நமஸ்கார ஸ்லோகங்கள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் இன்றைக்கி நம்ம ரெண்டாவது ஸ்லோகம் பார்த்துருக்கோம். இனி வர பதிவுகளில் மற்ற தெய்வங்களோட நமஸ்கார ஸ்லோகங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.